குற்றங்களை பொறுக்கும் குற்றம் பொருத்தநாதர் கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூரில் உள்ள செல்வி கோவில் கொங்கு நாட்டின் குருதலமாக விளங்குகிறது இந்த ஆலயத்தின் சிவலிங்கமானது கிருதாயுகத்தில் வன்னிலிங்கம் எனவும் கிரேதாயுகத்தில் வானிலிங்கம் எனவும் தோபரயுகத்தில் வள்ளிலிங்கம் எனவும் கலியுகத்தில் மன்னிலிங்கம் எனவும் வழங்கப்படுகிறது திருஞான சம்பந்தரால் பாடப்பட்ட இந்த ஆலயமானது சேரமன்னர்களால் கட்டப்பட்டிருக்கிறது தலைவரலாறு சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு காடாக இருந்த இப்பகுதியில் என்ற வேடன் வசித்து வந்தான் பறவை விலங்குகளை வேட்டையாடி சாப்பிடுவது பாவம் என கருதி காய்கறிகள் கிழங்குகள் பழங்களை சாப்பிட்டு வந்தான் போல் பூமியில் கிடைக்கும் கிழங்கினை உணவிற்காக எடுக்கும் போது அதிலிருந்து ரத்தம் பீரிட்டது அவன் பயந்து போய் இது பற்றி ஊர் மக்களிடம் தெரிவித்தான் அந்த தகவல் மன்னனின் காதுக்கும் சென்றது மன்னனின் உத்தரவுப்படி அந்த கிழங்கு இருந்த இடத்தை தோண்டினார் கிழங்கை வெளியே எடுக்க நடந்த முயற்சிகள் தோல்வியை தழுவின பின்னர் சங்கிலிகளை பிணைத்து யானைகளை கொண்டு அந்த கிழங்கை வெளியே எடுக்க முயன்றனர் ஆனாலும் அது பலன் கொடுக்கவில்லை இதையடுத்து அந்த திட்டத்தை மன்னன் கைவிட்டான் அப்போது அங்கே ஒலித்த ஓர் அசரீரி சிவபெருமான் இங்கே சுயம்பு வடிவாக இருக்கிறார் என்று கூறியது இதனைத் தொடர்ந்து அவ்விடத்திற்கு பூஜைகள் செய்து தோண்டிய நிலையில் இறைவன் லிங்கமாக வெளிப்பட்டார் பிறகு ராஜகுருவின் ஆலோசனைப்படி அப்பகுதியை ஆட்சி செய்த சேரமன்னனால் கட்டப்பட்ட கோவில்தான் அன்னூர் மன்னீஸ்வரர் கோவில் என்று அலவரலாறு சொல்கிறது இவ்வாலயத்தில் உள்ள எம்பெருமான் பொறுப்பேன் என்று அருளினார் எனவே அவர் குற்றம் பொறுத்த நாதர் என்றும் மன்னீஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறார் வேடன் நினைவாக அன்னியூர் என வழங்கப்பட்ட இந்த ஊர் தற்போது மருவி அன்னூர் என வளர்க்கப்படுகிறது ஆலய அமைப்பு அன்னூர் பேருந்து நிலையத்திலிருந்து சிறிது தூரம் நடந்து சென்றால் கோவிலுக்கு முன் கொங்கு நாட்டுக்கே உரிய தீபஸ்தம்பம் நெடுந்துயர்ந்து காட்சியளிக்கிறது மேற்கு நோக்கிய சிவாலயமாக இருக்கும் இக்கோவிலில் ஏழு நிலை கொண்ட ராஜகோபுரம் அற்புத வேலைப்பாடுகளுடன் அம்சமாக காட்சியளிக்கிறது அதற்கு பக்கத்தில் விசேஷ காலங்களில் பயன்படுத்தும் இரண்டு தேர்களை பார்க்க முடிகிறது கோவிலுக்குள் நுழைந்தவுடன் கொடிமரம் பலிவீடம் நந்தியை தரிசிக்கலாம் இவற்றை வணங்கி திரும்பி பார்த்தால் கிழக்கு நோக்கிய நிலையில் சூரியன் மற்றும் சந்திரன் சன்னதிகள் தனித்தனியில் வீற்றிருக்கிறார்கள் மன்னீஸ்வரருக்கு எதிரில் உள்ள சூரிய பகவானுக்கு முதல் கால பூஜை முடித்த பிறகே சிவபெருமானுக்கு பூஜைகள் செய்யப்படுவது இக்கோவிலின் வழக்கமாக உள்ளது மேலும் தமிழ் மாதத்தில் முதல் ஞாயிற்றுக்கிழமையில் சூரியனுக்கும் முதல் திங்கட்கிழமையில் சந்திரனுக்கும் அதிகாலையில் உள்ள துவாரபாலகர்களை வணங்கி உள்ளே சென்றால் கைலாய விமானத்தின் கீழ் மன்னீஸ்வரர் மேற்கு நோக்கி காட்சி தருகிறார் கருவறையில் உள்ள மூலவர் மணல் நிறத்தில் இருக்கிறார் லிங்கத்தின் இரண்டு புறமும் பறவைக்கு இருப்பது போன்ற இறக்கை வடிவம் காணப்படுகிறது உற்று நோக்கி பார்த்தால் கருடன் தனது இறக்கைகளை மடக்கி வை அமர்ந்திருப்பது போல தோன்றும் கருடன் எவ்வளவு உயரத்தில் இருந்தாலும் கீழே இருக்கும் சிறிய பொருளையும் கவனிக்கும் திறமை கொண்டது அதுபோல மனிதர்களின் பாவ புண்ணியங்களை இத்தனை இறைவனான மன்னீஸ்வரர் எப்போதும் பார்த்து கொண்டிருக்கிறார் என்பதை உணர்த்துவதாக நம்பிக்கை மூலவர் லிங்கத்தின் மேற்பகுதியில் சங்கையால் கட்டி இழுத்த தடமும் உச்சியில் வேடனது கோடாரியால் வெட்டுப்பட்ட இடம் அழுங்கியும் இருக்கிறது இவரை வணங்கினால் ஆயிரம் சிவலிங்கங்களை தரிசித்த பலன் கிடைக்கும் என்கிறார்கள் இங்குள்ள அம்பாள் அருந்தவ செல்வி என்ற திருநாமம் கொண்டிருக்கிறார் வடமொழியில் தபோதக போதக சௌந்தரிய பொருள் இந்த அன்னைக்கு மேற்கு திசையில் நோக்கி தனி சன்னதியில் அருள்கிறார் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளிலும் அம்மனுக்கு ஊஞ்சல் உற்சவம் நடைபெறுகிறது இதை தரிசிக்கும் பக்தர்களுக்கு திருமண தடை விலகும் குழந்தை பேரு கிடைக்கும் என்பது ஐதீகம் அம்பாள் சன்னதி கோஷ்டத்தில் துர்க்கை இருப்பது தனி சிறப்பு மேலும் விநாயகர் அம்பாள் சன்னதி எதிரில் தாயை பார்த்தபடி இருக்கிறார் மேலும் இவ்வாலயத்தில் பைரவர் குரு நடராஜர் வள்ளி தீவானியுடன் முருகன் பிரம்மா தட்சிணாமூர்த்தி லிங்கோத்பவர் ஆஞ்சநேயர் சன்னதிகளும் உள்ளன இக்கோவிலின் ஈசானிய மூலையில் சனி பகவானும் காலவைரவரும் தனி சன்னதிகளில் இருந்து அருள்பாலிக்கிறார்கள் இங்குள்ள சனி பகவானை வழிபட்டால் ஏழரை சனி அஷ்டம சனி போன்றவற்றின் தாக்கம் குறையும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது சனிக்கிழமை தோறும் காலையில் இங்குள்ள சனி பகவானுக்கு ஏழு சாதம் வைத்து பூஜை செய்யப்படுகிறது சனி பேர்ச்சி விழா இக்கோயிலில் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது இக்கோயிலின் தலைவிருஷமாக இருக்கும் மன்னிமரத்தின் கீழே நாகராஜ சன்னதியும் அதில் ஏழு நாகங்கள் அடங்கிய மேடையும் உள்ளது அதன் அருகில் நினைவுபடுத்தும் அருகில் நால்வர் திருநீலகண்ட நாயனார் உட்பட அறுபத்தி மூன்று நாயன்மார்களை வரிசையாக தரிசிக்கலாம் இக்கோவிலில் கோசாலையும் பராமரிக்கப்பட்டு வருகிறது இவ்வாலயத்தில் மார்கழியில் பிரம்மோற்சவம் சித்திரையில் தமிழ் வருடப்பரப்பு வைகாசி பூஜை மகா சிவராத்திரி சித்ரா பௌணமி திருவாதிரை திருக்காத்தியை கொண்டாடப்படுகின்றன மேலும் அம்மாவாசை பிரதோஷம் நவராத்திரி சனி பேசி தினங்களிலும் சிறப்பு பூஜைகள் செய்யப்படுகின்றன இவ்வாலயம் தினமும் காலை ஆறு மணி முதல் பகல் ஒரு மணி வரையும் மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையும் திறந்திருக்கும் அமைவிடம் கோவையிலிருந்து முப்பத்தி ஒரு கிலோமீட்டர் தொலைவிலும் மேட்டுப்பாளையத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தொலைவிலும் சத்தியமங்கலத்திலிருந்து மிக அருகில் இக்கோவில் இருக்கிறது பிரம்ம வில்வமரம் பன்னிமரத்திற்கு அருகில் வில்வமரம் ஒன்றும் உள்ளது இந்த வில்வமரத்தின் இதழ்கள் சிவபெருமானின் கண்களைப் போல தெய்வீக தோற்றத்துடன் காணப்படுகிறது இந்த மரம் வளர வளர பத்து பதிமூன்று பதினாறு பத்தொன்பது இருபத்தி இரண்டு என்ற எண்ணிக்கையில் இதழ்கள் தோன்றுகிறது முதுமை அடையும் போது இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை குறிக்கும் வகையில் இருபத்தி ஏழு இதழ்களாக தோன்றுகிறது இவ்வாறு இருபத்தி ஏழு இதழ்களை கொண்டுள்ளதால் இதனை பிரம்ம மரம் என்று பக்தர்கள் அழைக்கின்றனர்